வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு கற்பூர ஆரத்தி காட்டுவது எதற்காக அப்படின்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பூஜை செய்யும் பொழுது கற்பூரம் ஏற்றுவது ஏன் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்தபடியாக கற்பூர தீபத்தை கண்களில் ஒற்றிக்கொள்வது எதற்காக அப்படின்றது நம்மள பல பேர் இந்த விஷயங்கள் எதுக்கு ஏன் அப்படின்னு தெரியாமலே இருந்திருக்கும். அது எதுக்காகன்னு பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Rama Govind தெய்வீக பதிவு சேனல். திருக்கோவில்களில் கற்பூரம் ஆரத்தி காட்டப்படுறத பார்த்துருப்போம், தரிசனமும் செஞ்சிருப்போம். அது ஏன் காட்டப்படுது என்பதை சிந்திச்சிருக்கோமா? ஒளி கொடுத்து கொண்டே சிறிது சிறிதாக கரைந்து இல்லாமல் போகிறது. அது நமக்கு எதை உணர்த்துது அத் அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜீவாத்மாவாகிய நாம பரமாத்மாவாகிய இறைவனை அடையும் மார்க்கத்தை உணர்த்துது. கற்பூரம் வெண்மையானது, சமத்துவ குணமுள்ள ஆத்மாவும் வெண்மையானது. தீபம் ஏற்றியதுக்கப்புறம் அந்த அக்னியில் சிறிது சிறிதாக கற்பூரம் கரைந்து போகும். இதை அனுபவத்தின் ஞானாக்கினியால் மும்மூலங்களும் கரைந்து போகும். இறுதியில கற்பூரம் முழுமையா இல்லாமலும் போகும். நமது சரீரமான உடலும் ஒரு நாள் இல்லாமல் போகும். கற்பூரம் காற்றோடு கலந்து போகும். ஆத்மாவும் இறைவனோடு இரண்டர கலக்கும். இவற்றை உணர்த்துவதே கற்பூர தீபாராதனையின் தத்துவம் ஆகும். இவற்றையே சமயங்கள் அனைத்தும் வலியுறுத்தி கூறுகின்றன. இதுக்கு அடுத்தபடியாக கற்பூர தீபத்தை கண்களில் ஒற்றிக்கொள்வது எதற்காக அப்படின்றத பார்க்க போகிறோம். கோவில்களில் இறைவனை தரிசிப்பதற்காக காட்டப்படும் கற்பூர தீபத்தை கண்களில் ஒற்றிக்கொள்வது காலம் காலமாக இருந்து வர ஒரு வழக்கமாக இருக்குது. இதுக்கான காரணத்தை இனிமேல் அறி பார்த்துக்கலாம். கோவிலில் இறைவனின் திருமேனி உள்ள கர்ப்பகிரகம் இருட்டாக இருக்கும். பழங்காலத்தில் மின் விளக்குகளும் கிடையாது. புகை, எண்ணெய் போன்றவையால் மூர்த்தியின் உருவம் கெட்டுவிடக்கூடாது அப்படின்றதுக்காக பல கோவில்களில் வெளியே தான் இந்த விளக்குகள் வைக்கப்பட்டிருக்கும். கற்பூரமோ நெய் விளக்கோ காட்டும் பொழுது கடவுளின் உருவம் நன்கு தெரியும். அப்பொழுது அர்ச்சகர் அந்த கோவிலில் மற்றும் மூர்த்தியின் பெருமை, தல வரலாறு ஆகியவற்றையும் தெரிவிப்பார். இது ஒரு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக செவி வழியாக கூறப்படுற விஷயம். சுவாமியின் தீபம் மீது காட்டி விவரிக்கும் பொழுது நமது முழு கவனமும் சுவாமி மீது இருக்கும். அப்பொழுது கடவுளை தரிசனம் செய்யும் எல்லோரும் ஒரே எண்ண ஓட்டத்துடன் இருக்கிறதுனால திரையருள் பெறுவது எளிதாகிறது மற்றும் இறையருளும் பெறுகிறது. இதற்காகத்தான் கோவில்களில் கற்பூர ஆரத்தியும் காட்டப்படுது. மேலும் இறைவனின் சக்தியை அந்த ஒளி வடிவிலேயே பெற்றுக்கொள்வதற்காகத்தான் கற்பூர தீபத்தை கண்களில் ஒற்றிக்கொள்கிறோம். கற்பூரம் முற்றிலுமாக எரிந்து காற்றில் கலந்து மறைந்து விடுகிறது. அதுபோல நமது அறியாமை ஒளியாகிய ஞானாக்கினியில் எரிக்கப்பட்டு மறைந்து விடுவதையும் கற்பூர தரிசனம் நமக்கு உணர்த்துது. மேலும் கற்பூரத்தை போன்று நமது ஆன்மாவும் இறைவனுடன் ஐக்கியமாகி விட வேண்டும். கற்பூர தீபத்தை அணைத்து சத்தியம் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் அதை மீறவே கூடாது.
வீட்டு பூஜை அறையில் கற்பூர தீபம் தானாக குளிர்ந்து அடங்குவது நல்லது. கற்பூர தீபத்தை வாயால் ஊதியோ கையால் விசிறியோ அணைப்பது பெரும் குற்றமாகும். கற்பூர தீப ஆராதனையின் போது இறைவனுக்கு சூட்டிய மலர் கீழே விழுவதும், பல்லி குரல் கொடுப்பதும், மற்றவர்கள் எதேச்சையாக பேசும் நல்ல சொற்களை கேட்பதும், இறைவன் முன் வைத்திருக்கும் எலுமிச்சப்பழம் கீழே விழுந்து உருண்டு வருவதும் நல்ல சகுனங்களாகும். அடுத்தபடியாக பூஜை செய்யும் பொழுது கற்று கற்பூரம் ஏற்றுவது ஏன் அப்படின்னு பார்க்க போகிறோம். திருவிழா, பிரதோஷம், கிருத்திகை மற்றும் சங்கடகர சதுர்த்தி போன்ற தினங்களில் கோவில்களில் பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்கும். அப்பொழுது எதிர்மறை சக்தி கோவிலில் அதிகம் இருப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த நிலையில் கோவிலில் கற்பூரம் ஏற்றும் பொழுது எதிர்மறை சக்திகள் அழிக்கப்பட்டு நேர்மறை சக்திகள் நமக்கு கிடைக்கும். அத்துடன் ஆக்சிஜனு ஆக்சிஜனும் அதிலிருந்து வெளியாகி நோய் கிருமிகளை அழித்துவிடும். அதனால் நமக்கு ஆரோக்கியமான உடல் நலம் கிடைக்குது. இதையடுத்து கற்பூரம் எதற்காகவும் காமிக்கப்படுது? கற்பூரம் கடைசி வரை எரிந்து எதுவுமே மிஞ்சாது. அதுபோல் மனிதன் இறந்த பிறகு இதே நிலைமைதான் என்பதை கற்பூரம் உணர்த்தும். எஞ்சும் சாம்பல் கூட தண்ணீரில் கரைக்கப்பட்டு விடுகிறது. இந்த தத்துவத்தை உணர்த்தவே கோவில்களில் தீபாராதனையும் காட்டப்படுது. கற்பூர தீபாராதனைக்கு பிறகு பிரசாதமாக கொடுக்க அதில் எதுவுமே மிஞ்சாது. கற்பூரம் தன்னைத்தானே அழித்து கொண்டு ஒளி கொடுப்பதைப் போல நாமும் மற்றவர்களுக்காக நம்மை அர்ப்பணித்து கொள்ளவும் நம்மால் இயன்ற உதவியை மற்றவர்களுக்கும் செய்ய வேண்டும் என்பதையும் எடுத்துக்காட்டும் வகையிலும் இந்த தீபாராதனை செய்யப்படுது. நன்றி.